வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் நம்ம பேசப்போகும் தலைப்பு சிறிய முயற்சி பெரிய வெற்றி. வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உருவாக்க பெரிய நடவடிக்கைகள் மட்டும் தேவையில்லை. சின்ன சின்ன முயற்சிகள், நாம் எடுத்த ஒரு தினசரி முன்னேற்றம், சிறு ஒரு முடிவு, அதே தான் நம்மளோட வாழ்க்கையை ஒப்புக்கமாக நம்ம முழுக்க மாற்றக்கூடும். நீங்கள் எப்படியோ நினைக்கலாம், என்னால் ஒரு பெரிய மாற்றம் வருமா? ஆனால் உண்மையில் சிறிய முயற்சி தான் பெரிய வெற்றியின் அடித்தளம். அது அதை நிரூபிக்கிறோம் ஒரு உண்மையான உணர்ச்சி நிரம்பிய நீங்கள் மறக்க முடியாத ஒரு கதையை இப்போ சொல்ல போகிறேன். கண்ணன் கதை. ஒரு சிறிய கிராமத்தில் கண்ணன் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் வந்து குடும்பம் ஏழை, அப்பா ஒரு கூலி வேலை, அம்மா வீட்டு வேலை. அந்த வீட்டில் கூட ஒரு நாள் மூன்று வேளை சாப்பாடு கூட உறுதி இல்லை. ஆனால் கண்ணனுக்கு இருந்த ஒரு விஷயம் தன்னம்பிக்கை. ஒரு நாள் நான் என் குடும்பத்தை உயர்த்துவேன் என்ற ஒரு உறுதி. கண்ணன் பள்ளி படிக்கும் போதே வேலைக்கு போய்விடுவான். காலை பத்திரிகை விற்பனை, மாலை தேயிலை கடையில் உதவி, இரவு படிப்பு, இந்த மூன்று விஷயமும் கண்ணனின் வாழ்க்கை. ஒரு நாள் கண்ணன் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்த்த ஒரு அண்ணாவை சந்தித்தான். அண்ணா சொன்னாரு, கண்ணா, ஓம் சிறியதா இருந்தாலும் புதிய விஷயம் ஒன்று தினமும் கத்துக்கோ, ஒரு நாளும் வீணாக்காதே, அதுதான் உன்னை முன்னே கூட்டும். அந்த ஒரு வார்த்தை கண்ணனின் வாழ்க்கையை மாற்றியது. அவன் தினமும் பத்து நிமிஷம் மட்டும் ஒதுக்க ஆரம்பிச்சான். Computers basics, English words, communication, typing practice, small online task. பத்து நிமிஷம்தான். ஆனால் அந்த சிறிய முயற்சி ஒவ்வொரு நாளும் சேர்ந்து ஒரு பெரிய மாற்றமாக மாற ஆரம்பிச்சது. காலம் கடந்து மூணு மாசத்துல கண்ணன் ஒரு சின்ன டேட்டா என்ட்ரி வேலை ஆன்லைன்ல கிடைச்சது. அவன் அதையும் சின்னதாக நினைச்சிக்காம முழு மனதோடு செய்தான். ஆறு மாசத்துல டைப்பிங் ஸ்பீட் டபுள், ஒரு வருஷத்துல கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ், ஒரு புள்ளி அஞ்சு வருஷம் கழித்து ஒரு பெரிய இன்ஸ்டிடியூட்டில் கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஃப்ரீ ஸ்காலர்ஷிப்பு கிடைச்சிது. அவன் காலை வேலை, மதியம் கோர்ஸ், இரவு வேலை, ராத்திரி பிராக்டிஸ். அவன் ஓயவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம், சிறிய முயற்சி. மூன்று வருஷம் கழித்து ஒரு ஐடி கம்பெனியில் இன்டர்வியூ. கண்ணன் கைகளை நடுங்கிக் கொண்டே இன்டர்வியூக்கு போனான். அவ இன்டர்வியூ முடிஞ்ச பற்றி ஹெச்ஆர் சொன்னார், நீ எங்களுக்கு தேவைப்பட்ட மனிதன், நீ பெரிய குவாலிஃபிகேஷன் இல்லை, ஆனால் உன் ஆட்டிடியூடு, உன் டெடிகேஷனு அதுதான் பெரியது. இந்த கண்ணன் வேலை கிடைச்சிது. முதல் மாத சம்பளத்துடன் தன் வீட்டுக்கு தன் அம்மாவுக்கும் அப்பாவுக்குமா ஒரு சர்ப்ரைஸ். அம்மா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நாள் வரும்னு நினைக்கலன்னு கண்ணன் சொன்னா, அம்மா நான் ரெண்டு ரெண்டு அன்ட்ரி பெரிய விஷயம் பயில தினமும் பத்து நிமிஷம்தான் செய்தேன். ஆனால் அந்த சிறிய முயற்சி என் பெரிய வெற்றியை கட்டினது. நண்பர்களே, கண்ணன் போல நம்ம வாழ்க்கையிலும் பெரிய முயற்சிகள் தேவையில்லை. நம்ம வாழ்க்கையை உயர்த்த தினமும் ஒரு சின்ன முன்னேற்றம் போதும். தினமும் பத்து நிமிஷம் ஒரு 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 புதிய விஷயம் கற்றுக்கோ, ஒரு அஃபோர்ஸ் பழக்கம் சேஞ்சு பண்ணும். ஒரு வேலை முடிஞ்சிற மாதிரி செய். சிறிய குறிக்கோள்கள் வை, அவற்றை தினமும் ஒருபடி அணுகு. உங்க சிறிய முயற்சி நாளை பெரிய வெற்றி ஆகும். நீ இன்னைக்கு எடுக்கிற சின்ன முடிவுகள் தான் உன் வாழ்நாளையே மாற்றவும் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த சக்தி வாய்ந்த கதையில சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.